My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் PSSM, PMC மற்றும் அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாஸ்டர்ஸ், இன்னைக்கு ஒரு கதை, புத்தருடைய கதை. புத்தர் கூட வேளாண்மை பண்ணியிருக்காங்க இந்த உலகத்திற்காக. எந்த வகையான வேளாண்மை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். My dear masters, ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஃபார்மர், விவசாயி இருப்பாங்க. அவங்க நல்லபடியான வேளாண்மை செய்து அந்த வேளாண்மை மூலம் கிடைச்ச அந்த தானியம் வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா கொண்டாட்டி இருப்பாங்க. அந்த நேரத்தில், அந்த செலிப்ரேஷன் டைமில் அவங்க வீட்டு முன்னாடி வந்த புத்தர் நின்றுட்டு பவதி பிக்ஷாந்தேஹி அப்படின்னு சொல்லி கேட்பான். வெளியே வந்து அந்த புத்தரை பார்த்துட்டு அந்த ஃபார்மர் விவசாயி, ஏய்யா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குது, கை கால் எல்லாமே நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கேன், ஆனால் வந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கிறீங்களே, நீ ஏதாவது பிச்சைக்காரனா நீ அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்லை, நான் பிச்சைக்காரன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் புத்தர். அப்புறம் ஏன் பிச்சை கேட்குறேன்? நான் என்ன பாரு, நல்ல கஷ்டமான வேலை வேளாண்மை பண்ணி அந்த வேளாண்மையின் மூலம் கிடைச்ச தானியத்தின் மூலம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறேன். நான் மட்டுமே கிடையாது, இந்த தானியத்தை நிறைய பேருக்கு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை கூட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கம்மி விலையில் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கேன். உலகத்திற்கு ஒரு சேவை என்பது கூட நான் செல்ஃப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த விஷயம் எல்லாமே கேட்டுட்டு புத்தர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயா நீ மட்டுமே கிடையாது வேளாண்மை பண்ணுறது, நானும் வேளாண்மை தான் பண்ணுறேன், நானும் ஒரு விவசாயி தான். ஏன் விவசாயம் வேளாண்மை மூலம் கிடைச்ச அந்த உணவுப் பொருட்கள் மட்டுமே நான் சாப்பிட்றேன், நானும் இந்த உலகத்திற்கு நிறைய சேவை செலுத்துகிறேன்.
என்னுடைய வேளாண்மை மூலம் கிடைச்ச அந்த பொருட்கள் எல்லாமே எல்லாருக்குமே கொடுத்துட்றேன், அதுதான் என்னோட வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் கேட்டுட்டு அந்த விவசாயி, அப்படியா, அப்போன்னா உன்னுடைய வேளாண்மைக்கு பூமி எங்கே இருக்குது, உன்னுடைய மாடுகள் எங்கே, உன்னுடைய விதைகள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பான். எல்லாமே இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லுவாங்க. என்னுடைய உடல் தான் என்னுடைய வேளாண்மைக்கு பூமி, அதாவது லேண்ட். என்னுடைய நல்ல எண்ணங்கள் தான் விதைகள். என்னுடைய சங்கல்ப சக்தி தான் என்னுடைய மாடுகள். என்னுடைய தியானம் தான் என்னுடைய வேளாண்மைக்கு தண்ணி. என்னுடைய நல்ல கர்ம தான் என்னுடைய கஷ்டம். இது வச்சு தான் நான் வேளாண்மை பண்ணுறேன். என்னுடைய வேளாண்மையில் தேவையில்லாத செடி கொடிகள், அதாவது வீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வருது. அது கூட நான் கிளியர் பண்ணி நல்லபடியாக என்னுடைய வேளாண்மையை பார்த்துக்கிறேன். என்னுடைய வேளாண்மையில் நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான எண்ணங்கள் தான் இந்த தேவையில்லாத செடி கொடிகள் எல்லாமே. அது நான் அப்போத்துக்கு அப்போவே எடுத்துருவேன். அந்த நெகட்டிவ் தாட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட சோர்சஸ், அதாவது இந்த பௌதீகமான உலகத்தில் இருக்கும்போது நிறைய மாயை அப்படின்றது வருது. அதுதான் இந்த நெகட்டிவ் தாட்ஸ்க்கு மூலம். அந்த நெகட்டிவ் தாட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட அந்த மாயை கூட எடுத்துருவேன். அந்த அளவுக்கு நல்ல பாதுகாப்பு நான் கொடுக்குறேன் என்னுடைய வேளாண்மைக்கு. என்னுடைய வேளாண்மை மூலமாக எனக்கு கிடைச்ச பொருட்கள் என்ன அப்படின்னா பிரம்ம ஞானம், ஆனந்தம், ஆரோக்கியம் மற்றும் முக்தி. இந்த விஷயங்கள் எல்லாமே தினந்தோறும் எனக்கு கிடைக்கும். இந்த விஷயங்கள் தான் எனக்கு உணவு. பௌத்திகமான உணவு இவ்வளோதான் சாப்பிட்றேன், ஆனால் இந்த உணவு தான் நான் நல்லபடியாக சாப்பிட்றேன். நான் மட்டுமே கிடையாது இந்த உணவுக்காக இருக்கிறது. என்கிட்ட இருக்கிற இந்த பிரம்ம ஞானம், ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் எல்லாமே எல்லார்கிட்டேயும் பகிர்ந்துக்கிறேன். வெறும் பகிர்ந்துக்கிறது மட்டுமே கிடையாது, இந்த வேளாண்மை என்பது எப்படி செய்யணும் அப்படின்ற முறை கூட, இந்த ஆன்மீக வாழ்க்கையின் முறை கூட எல்லாருக்குமே நான் ஒரு ஆசிரியராக சொல்லிக் கொடுக்கிறேன். இதுதான் என்னுடைய வேளாண்மை. இந்த வேளாண்மையின் மூலம் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டுமே கிடையாது, வாழ்க்கை முழுமையாக கிடையாது, திரும்பி பிறவியே இல்லாத ஒரு அற்புதமான வேளாண்மை இது. இதுதான் நான் செய்கிறேன். இதுதான் என்னுடைய பரிசு இந்த உலகத்திற்கு.
அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த கதை கேட்டுட்டு அந்த விவசாயி, ஐயா என்னுடைய அறியாமை மூலமாக நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிக்க முடியல, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை ஒரு பிச்சைக்காரனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன், என்னுடைய மன்னிச்சிடுங்க என்ன அப்படின்னு சொல்லி கால் மேலே விழ போகிற. அதற்கு புத்தர், என்னுடைய கால் மேலே விழுந்தா உனக்கு எதுவுமே வராது, நீ வந்து இந்த வகையான வேளாண்மை, அதாவது ஞான முறையை நீ கடைப்பிடித்து உன்னோட வாழ்க்கையை இதுவே கடைசி பிறவியாக மாறிக்கொண்டு ஆனந்தமாக வாழ்க்கை வாழணும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதற்காக நாம் எல்லோரும் இந்த தியானத்தை கடைப்பிடித்தால் நமக்கு கிடைச்ச அந்த விஷயங்கள் எது அப்படின்னா பிரம்ம ஞானம், ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம், இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் மாஸ்டர்ஸ். இந்த விஷயம் நமக்கு பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் இன்னும் வேகமாக நல்லபடியாக வளர்ச்சி என்பது வரணும் அப்படின்னு சொல்லி வெறும் தியானம் மட்டுமே கிடையாது, நாம் தினந்தோறும் சுவாத்தியாயம், அதாவது புத்தகத்தை வாசிக்கிறது மற்றும் சத்சங்கம், அதாவது நம்முடைய அனுபவங்கள் 4 பேருக்கு பகிர்ந்துக்கணும், அவங்களுடைய அனுபவங்கள் நாம் கேட்கணும். எப்போ இந்த மூணுமே நாம் கேட்குறோமோ, பண்ணுறோமோ, செய்கிறோமோ, ஆட்டோமேட்டிக்காக தியானத்தின் மூலம் ஆற்றல், புத்தகங்களை வாசித்தால் அற்புதமான ஞானம், சத்சங்கம் செய்தால் நம்முடைய கான்ஷியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும், சைத்தன்யம் எக்ஸ்பேண்ட் ஆகும். My dear masters, இந்த வகையான வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை என கூறப்படும் மாஸ்டர்ஸ். நாம் எல்லோரும் புத்தராக வாழ்க்கை இந்த புத்தத்துவத்தை அடைந்து இந்த புத்த மார்க்கத்தை ஒரு ஆன்மீக வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச 10 பேருக்கு நாம் சொன்னால் போதும் மாஸ்டர்ஸ். இதுவே பெரிய மார்க்ஸ் நம்மளுக்கு மேலே கிடைக்கும் my dear masters. இது எல்லாருமே செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வணக்கம் masters. Thank you very much.